ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 1 யோவான் 4:16. தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? இவாஞ்சலின் தன்னுடைய வாழ்க்கையில் எப்போதுமே கசப்பான அனுபவத்தையே பெற்று கொண்டிருந்தா. தன்னுடைய சொந்த பந்தங்கள் மூலமாகவும் மற்றவர்கள் மூலமாகவும் நிறையா பாடங்களை படிச்சுக்கிட்டே தான் இருந்தா அவளுடைய வாழ்க்கையில். இப்படி இருக்கும்போது தனக்கும் பிள்ளைகள் எல்லாம் பிறந்திருக்கும் போது கூட இன்னமும் இந்த சொந்த பந்தங்கள் அனுபவங்களை தான் தராங்களோ ஒழிய அன்பை யாருமே தரதே கிடையாதேன்னு சொல்லி மனதளவில் கொஞ்சம் வருத்தப்பட ஆரம்பித்தா. பிள்ளைகளை கவனிக்கிறதுலையும் குடும்பத்தை நடத்துறதுலையும் ரொம்பவே மன நொந்து போய் இருக்கும்போது தன்னுடைய அம்மா கிட்ட இப்படி சொன்னா, அம்மா, வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்களை தான் இவ்வுலகில் அதிகமான பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டா. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாருமா, எப்போதுமே மனுஷங்க ஒரு பெரிய ஒரு முகமூடி போட்டு தான் அணிஞ்சு தான் நம்மள்கிட்ட பேசுவாங்க. உன்கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு உன்னை பற்றி தவறான வார்த்தைகளை மற்றவர்கள் மேலே திணிப்பாங்க. இப்படிப்பட்ட சமுதாயத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அது மட்டும் இல்லை, உனக்கு நல்லவங்களா காட்டணுங்கிறதுக்காகவும் மற்றவங்களுக்கு நல்லவங்களா காட்டணுங்கிறதுக்காகவும் நிறைய பேர் பச்சோந்தியா இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு நேரத்துக்கு தக்க மாதிரி மாறிக்கிடுவாங்க. இது இந்த கால மக்களுடைய வாழ்க்கை நடைமுறையாகவே ஆயிடுச்சு. என்னம்மா செய்கிறது அப்படின்னு சொன்னதும் இவாஞ்சலின் சொன்னால், அம்மா ஏம்மா என்னையாலையும் அதே மாதிரி நடந்துக்க முடியல, அவங்கள மாதிரி எனக்கும் வேடமிட தெரியலையே, எனக்கும் இந்த மாதிரி அழகாக நடிக்க தெரியலையேம்மா அப்படின்னு வருத்தப்படும் போது அவங்க அம்மா சொன்னாங்க, ஏன் தெரியுமா, தேவன் உன் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா கர்த்தர் உன்னைய எந்த அளவுக்கு நேசிக்கிறாரோ உன்னுடைய வாயின் வார்த்தைகள் அதில் செயல்பட ஆரம்பிக்கும். எல்லாரும் மாதிரியும் உன்னையால் நடிக்க முடியாது. ஏன்னா அவர் உன்னைய ஆளுகை செய்வார். நீ அவருக்குள்ள நிலைச்சிருக்கும் போது மட்டும்தான் அது அப்படியே நிறைவேறும். மற்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நான் தேவனோடு இருக்கிறேன், நல்ல ஒரு ஊழியம் செய்கிறேன், மற்றவங்களுக்கு இந்த மாதிரி உதவிகள் பண்ணுறேன், எல்லாத்தையும் வாயின் வழியாக சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள தேவ அன்பு இருக்காது, அதில் நிலைச்சிருக்கவும் முடியாது. ஒரு சில நேரங்களில் வேணா நல்லவர்கள் போல காட்டிக்கிட்டுருவாங்க. ஆனாலும் நிறைய நேரங்களில் அவங்களுடைய இயல்பான ஒரு நிலைமை அது வெளிக்கா கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னதும் இவாஞ்சலின் சொன்னா, ஆமாம்மா, நம்ம சொந்த பந்தங்களை நம்ம நேசிக்கிறதை காட்டிலும் மற்ற ஜனங்களை நம்ம நேசிக்கும் போது கூட ஓரளவு அன்பு தராங்கம்மா. ஆனாலும் கூட நம்ம சொந்த பந்தங்கள் நம்மளை காயப்படுத்தி உதாசீனப்படுத்துறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. கடவுள் நம்மளை அந்த நிலையில வச்சுட்டாரா என்ன அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சா.
அப்போது அவங்க அம்மா சொன்னாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கர்த்தர் ஒருத்தனை உயர்த்தணும்னா எப்படினாலும் எப்போனாலும் உயர்த்த முடியும். சில பேரை தாழ்த்தணும்னா எந்த நிலைமையில இருந்தாலும் தாழ்த்த முடியும். அவருக்கு எல்லா அதிகாரங்களும் அவர் கீழ்பட்டு இருக்குது. அதனால நீ எதையும் நினச்சி பயப்படாத, நீ செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இரு, கர்த்தர் செய்கிறத உனக்கு நல்ல விதமாக செஞ்சு தருவார்னு சொன்னதும், ஆனாலும் இந்த காலத்தை கடக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குல்லாமா, ஒவ்வொருத்தங்க பேசுகிற வாயின் வார்த்தைகள் என்னை உள்ளத்தையே உடைச்சு போட்டுரும் போல. நான் அவங்கள்ட்ட அன்பை காட்டுறேன், ஆனால் அவங்க என்னைய உதாசீனப்படுத்தும் போது வேதனையாக இருக்குது இல்லாமா அப்படின்னு சொன்னதும் அவங்க அம்மா சொன்னாங்க, எல்லாத்தையுமே நீ கர்த்தர்கிட்ட சொல்லி கர்த்தருடைய அன்பை நீ அறிஞ்சிருக்கும் போது அவர் விசுவாசிச்சிருக்கல, அவர் பார்த்துக்கிடுவாரு அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை உன் இருதயத்தில் விதைக்க ஆரம்பி, எல்லாமே சரியாயிரும்னு சொன்னதும் கொஞ்சம் ஏனோ இவாஞ்சலினோட இருதயம் குணப்பட ஆரம்பிச்சிச்சு. சரிம்மா நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிள்ளைகளை கவனிக்கிறதுக்கு திரும்பினா இவாஞ்சலின். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி தான் வாழ்க்கையில் நாம் நிறைய பேருக்கு அன்பு கொடுக்க நிற்கும் போது அவங்க அன்பு தர்றதுக்கு பதிலாக அவங்க நம்மளுடைய வாழ்க்கையில் அனுபவத்தை காட்டிட்டு போயிடுவாங்க. இப்படியெல்லாம் மக்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாடத்தையும் ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கொண்டே இருக்கிறோம்ல. இது எல்லாமே நாம் கர்த்தருக்குள்ளே சகித்து கொண்டு எல்லாவற்றிலும் அவங்க உண்மையாக நேசித்தாலும் சரி நேசிக்காவிட்டாலும் சரி, தேவனுடைய அன்பில் நம்ம நிலைச்சிருக்கும் போது அவங்களுக்காகவும் நம்மளால் ஜெபம் பண்ண முடியும். சில நேரங்களில் நம்மளுடைய உறவினர்கள் வித்தியாசமான வார்த்தைகளை கொண்டு நம்மளுடைய இருதயத்தை தாக்கும் போது அது கண்டிப்பாக அந்த இருதயம் வலிக்கும். அதை நம்மளுக்கு நாமளே வச்சுக்கிட்டு இருந்தால் கூட கொஞ்சம் நம்மளுடைய இருதயத்துக்கு பலவீனம். அதை இயேசு கிறிஸ்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு சந்தோஷமாக அந்த வாழ்க்கையை கொண்டாடி வாழ ஆரம்பிங்க. எல்லாமே ரொம்பவே சிறப்பாயிரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.